ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் என்னுடைய உறவினர்கள். காரணம், நானே ஒரு பத்திரிகையாளர். அப்படி தான் நான் உங்களை பார்க்குறேன். அதனால் என்ன திடீர்னு சகோதர சகோதரின்றாருன்னு நினைக்காதீங்க. பத்திரிகை சகோதரன் நான் சேர்த்துக்கிறேன். ஊடக சகோதரர்கள், பண்பலை சகோதரர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக குறுகிய ஒரு காலகட்டத்தில் நான் அன்பு சகோதரர் நிக்கில்கிட்ட சொன்னேன், நான் படப்பிடிப்பில் இருந்துகிட்ருக்கேன், தொடர்ந்து பத்திரிகை சகோதரர்களை சந்திக்க முடியாத ஒன்று. அப்போ 2 தினங்கள் இருக்குது, பொன்னியின் செல்வன் ரிலீஸ் இருக்குது, ப்ரொமோஷனுக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த எனக்கு ஒரு நாள் ஒதுக்கி உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும், பொன்னியின் செல்வனை பற்றி பேச வேண்டும், மற்ற திரைப்படங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் சரத்குமார் என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு, அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று நினைப்பவர்களுக்கும் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி உழைத்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சந்திப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். வருகை தந்ததற்கு மிக மிக மிக்க மகிழ்ச்சியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பொன்னியின் செல்வன் இன்னும் 2 நாள் இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி பலரும் எடுக்க வேண்டிய சூழலில் மணிரத்னம் அவர்களால் மட்டுமே நடந்திருக்கிறது. அனைவரின் உழைப்புக்கு, மணிரத்னம் அவர்களின் முயற்சிக்கு, லைகா புரொடக்ஷன் அவர்கள் முயற்சிக்கு இது வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை நாம் வேண்டிக் கொள்வோம். ஏன்னா அவ்வளோ ஒரு முயற்சி, இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பொன்னியின் செல்வனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைன்னு எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளோ ஆர்டிஸ்டை ஒருங்கிணைத்து அவர் நினைப்பதை, ஏன்னா இது புதுசாக ஏதோ கதையை சொல்ல போல, பலரும் படித்து கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வனை படிக்காதவர்கள் இல்லை என்ற சூழலில் இந்த திரைக்காவியம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதை அப்படி எடுக்கலையே, இதை சரியா எடுக்கலையே, இந்த கேரக்டரை காணுமே அப்படி என்று தெரிந்து கொண்டு வருபவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால அவருடைய கேர்ஃபுல்லா இதை எப்படி பண்ணணும், பலரும் என்ன கேட்டுட்டு இருந்தாங்க, அப்படியே எடுத்திருக்க முடியுமா? ஏன்னா அப்படியே எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 10 பாகத்தில் இந்த படம் எடுக்கணும். ஆனால் அதை கன்சைஸ் பண்ணி அந்த முக்கியத்துவத்தை சிறப்பாக எடுத்து சொல்லியிருப்பார் என்ற நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கு. ஏன்னா நடித்தது ஒன்று, எடுக்கும் போது அந்த கதைக்கு ஒட்டி தான் அவர் எடுத்திருக்காரு எங்களால் உணர முடிந்தது என்பதை நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கேன், ஆசைப்படுகின்றேன். இந்த கேரக்டரை பற்றி நான் பெரிய பழுவேட்டரை பற்றி சொல்லணும்னா அது உங்களுக்கு தெரிந்ததுதான். 64 விழுப்புண்கள் பெற்ற மாவீரன், சோழ நாட்டிற்கு கட்டுப்பட்டவன், சுந்தர சோழனுக்கு நண்பன், இந்த நாடு சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கின்ற ஒரு உன்னதமான மனிதன் தான். ஆனால் அழகுக்கு மயங்கி, அழகுக்கு மயங்கி என்று சொல்ல முடியாது, நந்தினியை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினாலும் நந்தினியின் எண்ணம் என்னவாக இருந்ததை கண்டுபிடிக்க முடியாமல் பயணித்துக் கொண்டிருக்க கேரக்டர் தான் பெரிய பழுவேட்டரையர். அது வானம் கொட்டடம் திரைப்படம் நடிக்கும் போது மணிரத்னம் சார் 2-3 தடவை அங்கே படப்பிடிப்பு தளத்துக்கு வரும்போது என்னை பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஷூட்டிங் நடக்கிறது தனா நல்லா டைரக்ட் பண்ணான்னு பார்க்க வந்தாரா ஜென்ரலாக ஒரு தாட். ஏன்னா நான் ஆலயம் ப்ரொடக்ஷனாக இருக்கும்போது தசரதம் படத்தில் நடித்தேன். அப்போ ஒரு நாள் தான் வந்தார் கிட்டி டைரக்ஷன் போது. அதுக்கப்புறம் இந்த வானம் கொட்டடம் வந்த பிறகு ஒரு நாள் அலுவலகத்தை அழைத்து இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே மிக பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அப்படி ஒரு கேரக்டரு இந்த படத்தில் இருப்பதே ஒரு ஒரு பாக்கியம் நினைக்கக்கூடிய அளவில் எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொன்ன உடனே சிவாஜி கணேசன் அவர்களை தான் நினைவு கூறுவார்கள். கர்ணன் அப்படின்னு சொன்னால் உடனே சிவாஜி சார் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. வருங்காலத்தில் இந்த கதையை படிப்பவர்கள் எல்லாம் வந்தியத்தேவனாக கார்த்தி, பொன்னியின் செல்வனாக ஜெயம் ரவி, ஆதித்த கரிகாலனாக விக்ரம், மதுராந்தகனாக ரஹ்மான், பெரிய பழுவேட்டரையராக நான், சின்ன பழுவேட்டரையராக பார்த்திபன், குந்தவையாக த்ரிஷா, நந்தினியாக ஐஸ்வர்யா ராய், பூங்குழலியாக ஐஸ்வர்ய லட்சுமி என்று அந்த கதாபாத்திரத்திற்கு பெயர் சூட்டப்பட்டு இவங்கன்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் வருகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறது நான் சொல்றேன். முழுமையா அப்படி வந்துரும் நான் சொல்ல வரல. இதன் பிறகு என்ன நடக்கணும் இந்த திரைப்படத்திற்கு பிறகு தமிழகத்தை தாண்டி சோழ சாம்ராஜ்யத்தை பற்றி தெரியாதவர்களுக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்த வீரத்தீர செயல் மட்டுமல்ல, பொருளாதார அடிப்படையிலும் சரி, அடிப்படை வசதிகளும் சரி, கடல் கடந்து வணிகம் செய்தலும் சரி, கடல் கடந்து போராடி படகுத்துறை மட்டும் இல்லை, ஷிப் பில்டர்ஸுக்கு the very prominent ship builders in the world அப்படின்னு சொல்லும் போது சோழ பரம்பரை தான். அதனால்தான் கடாரம் கண்ட ராஜராஜேந்திர சோழன் என்று பெயர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பயணம், கடல் வழி பயணம், கடல் வழியில் சென்று போரிட்டு பல நாடுகளை கைப்பற்றி அது ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாக கிட்டத்தட்ட 9வது நூற்றாண்டிலிருந்து 12வது நூற்றாண்டு வரை, அதுக்கு முன்பு வரை சிறந்த ஒரு ஆட்சி செய்தவர்கள் அந்த சோழர்கள் என்பது பல பேர் ஹிஸ்டரி படித்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் படிக்காதவங்களுக்கு இனி வரும் காலங்களில் இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சோழர்களை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்கிற சூழ்நிலை, இந்தியா வரவங்க தாஜ்மஹால் போற மாதிரி நேரடியாக தஞ்சை பெரிய கோவிலுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தும் சென்று பார்க்க வேண்டும் நவாவை தூண்டுகின்ற ஒரு படமாக இது அமையும், அமைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய தஞ்சை பெரிய கோயில் அது கட்டியிருக்க விதம் பிரமிப்பாக இருக்கும் அந்த இடம். ஏன்னா நம்ம இந்தோனேஷியாவில் போய் அங்கோர் வாட்லாம் போய் பார்க்குறோம், இது மனிதனால் உருவாக்கப்பட்டதா என்று அங்கு செல்லும் போது ஏற்படுகிற பிரமிப்பு தஞ்சை பெரிய கோயில் செல்லும் போது ஏற்படும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு சுற்றுலா மையமாக, சுற்றுலா தலமாக எப்படி வந்து தாஜ்மஹாலை போய் பார்க்குறாங்களோ அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயிலை பார்க்க வேண்டும் அவா உருவாகும் என்பது நிச்சயம். இதெல்லாம் தான் நான் சொல்ல விரும்புகிறது. இது பொன்னியின் செல்வனை பொறுத்தவரை லைகா ப்ரொடக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் டாக்கீஸோடு இணைந்து மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் நடித்தது பெருமை. அவர்களோட நடிக்கிறது வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது பெருமை. அதில் அவர் சொன்னபடி செஞ்சுருக்கோம். நிச்சயமாக அவர் எதிர்பார்ப்புக்கு, மக்களின் எதிர்பார்ப்பு இதில் நிச்சயமாக அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதுதான் பொன்னியின் செல்வனை பற்றி. இதன் பிறகு வரிசையாக நான் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன். வானம் கொட்டட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்தித்து வந்த கலைஞனாக இருந்த நான் அரசியல் ரீதியாக சந்தித்திருக்கின்றேன். கலை உலக பயணத்தில் இன்று என்ன படத்தை நடிச்சிட்டு இருக்காரு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியாதவங்களுக்கு சந்திக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்து கொச்சின்லேருந்து சென்று நேற்று இரவு விமானத்தில் வந்து இன்று உங்களை சந்தித்து விட்டு நாளை நாகர்கோவில் படப்பிடிப்புக்கு செல்கின்றேன். பொன்னியின் செல்வை திரைக்காவியத்தை நாகர்கோவிலில் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு அங்கே இருக்கும். தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச வந்தேன். எங்கள் லிஸ்ட்டை வந்து நிக்கில் முருகன் அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அதில் வந்து ஒன்று முதன்மை பாத்திரமாக, மற்றொன்று கதாநாயகனாக, சிலவற்றில் வில்லனாக, எந்த ஒரு பாத்திரத்தும் சிறப்பாக செய்பவன் தான் எனக்கு நடிகன் என்ற பெயர் என்று எல்லாருக்கும் வந்துட்டு இருக்க மாதிரி நீ யார் வேணா எது வேணா நடிக்கலாம். ஹீரோ வில்லன்ற ஜானர்லாம் இப்போ போயிடுச்சு. கொடுக்கப்படுகின்ற பாத்திரத்தில் யார் சிறப்பாக நடிக்கிறார்கள் என்றுதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புதுமையை விரும்புகிறார்கள். ஒரு நடிகனை வேறு கோணத்திலே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதையெல்லாம் கொடுப்பதற்கான முயற்சியில் என இருக்கின்றேன். அந்த முயற்சிக்கு நீங்கள் என்று போல் எனக்கு உறுதுணையாக இருப்பீர்கள் நம்பிக்கை, என்னை வழிநடத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே தான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி, தீபாவளி வரத்துக்கு முன்னாடி தீபாவளி வாழ்த்துக்கள். நாங்கள் தீபாவளி பார்க்க மாட்டீங்களா? கண்டிப்பாக பார்ப்பேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி முதல்ல சொன்னோன்னாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.